அண்ணமாரே தம்பி மாறே அருமையுள்ள அக்கா மாறே, அண்ணமாரே தம்பி மாறே அருமையுள்ள அக்கா மாறே, கொள்கைக்கார தங்கையாவின் கதைகளையே பாடி வார. குலசேகர மங்கலம் என்னும் ஊரிலே தங்கையா பிறந்து வந்தார் இந்திரகுல வம்சத்திலே. குலசேகர மங்கலம் என்னும் ஊரிலே தங்கையா பிறந்து வந்தார் இந்திரகுல வம்சத்திலே. பிள்ளை பிராயத்திலே பிழைப்புக்காக தங்கையாவும், பிள்ளை பிராயத்திலே பிழைப்புக்காக தங்கையாவும் தெள்ளு தமிழ்நாட்டை விட்டு தேயல காட்டுக்கு சென்றார். பள்ளிவாசல் தோட்டத்திலே இருந்தவர் மூணாறு எஸ்டேட்டில் இருந்து வேலை பார்த்தவர். பள்ளிவாசல் தோட்டத்திலே இருந்தவர் மூணாறு எஸ்டேட்டிலே இருந்து வேலை பார்த்தவர். கண்ணன் தேவன் கம்பெனியாம் கங்காணிகள் அதிகாரமாம், கண்ணன் தேவன் கம்பெனியாம் கங்காணிகள் அதிகாரமாம். அந்த நேரம் வாங்கும் கூலி அறகுறையா இருக்குதென்று அனைவரையும் ஒன்றாக சேர்த்தவர். கங்காணிகள் அதிகாரத்தை மூர்க்கமாக எதிர்த்தவர். அனைவரையும் ஒன்றாக சேர்த்தவர். கங்காணிகள் அதிகாரத்தை மூர்க்கமாக எதிர்த்தவர். போராடி கூலி கேட்ட காரணத்தால் தங்கையாவ, போராடி கூலி கேட்ட காரணத்தால் தங்கையாவ பொல்லாத கேடி என்று போலீசாரும் வைதிட்டார். பொழைக்க போன அவர் வேலை போச்சுது, போலீஸுக்கு பிடிபடாம தப்பி ஓடலாச்சுது. பொழைக்க போன அவர் வேலை போச்சுது, போலீஸுக்கு பிடிபடாம தப்பி ஓடலாச்சுது. வல்லமக்காரனையும் வஞ்சனையும் கஞ்சனையும் கொள்ளையடித்து வந்து கொடுத்து வந்தார் ஏழைகளுக்கே. வல்லமக்காரனையும் வஞ்சனையும் கஞ்சனையும் கொள்ளையடித்து வந்து கொடுத்து வந்தார் ஏழைகளுக்கு. நல்லவனுக்கு நல்லவனாக நடந்தவர் தங்கையா கொள்ளையடிக்க முகமுடியை அணிந்தவர். நல்லவனுக்கு நல்லவனாக நடந்தவர் தங்கையா கொள்ளையடிக்க முகமுடியை அணிந்தவர். தோட்டத்தில துறையிடத்தில் துப்பாக்கிய பறிச்சிட்டாரு, தோட்டத்தில துறையிடத்தில் துப்பாக்கிய பறிச்சிட்டாரு. ஆத்துக்குள்ள தங்கையாவும் கரும்புலியால் வாழ்ந்து வராரு. பாட்டாளிக்கு நேசனான தீரனா, மலையாள போலீசையே நடுங்க செய்த வீரனா. பாட்டாளிக்கு நேசனான தீரனா, மலையாள போலீசையே நடுங்க செய்த வீரனா.
கருத்த நிறத்த அழகும் கட்டையான சைஸ் அழகும், கருத்த நிறத்த அழகும் கட்டையான சைஸ் அழகும், புருவ கட்டழகும் பொருத்தமான உடல் அழகும், கொளஞ்சியம்மா பெத்தெடுத்த வீரனா, இந்த பூமி எங்கும் புகழுகிற உத்தமனாம். ஐயா கொளஞ்சியம்மா பெத்தெடுத்த வீரனா, இந்த பூமி எங்கும் புகழுகிற உத்தமனா. கேரள போலீசார கிறுகிறுக்க வைத்தவர், கேரள போலீசார கிறுகிறுக்க வைத்தவர். அர்த்த ராத்திரியில் அவர் நெத்தியில் லைட்டரியும், அதுக்கு ஒரு சுவிட்ச் இருக்குமாம் பையில. தங்கையாவுக்கு ஆளுயர துப்பாக்கியாம் கையில. அட அதுக்கும் ஒரு சுவிட்ச் இருக்குமாம் பையில, தங்கையாவுக்கு ஆளுயர துப்பாக்கியாம் கையில. ஆளக்கண்டு தங்கையாவ அடையாளம் சொல்பவர்க்கு, ஆளக்கண்டு தங்கையாவ அடையாளம் சொல்பவர்க்கு 1000 ரூபாய் தரும் அரசாங்கம் என்று சொல்லி அச்சடிக்க ஐயா அச்சடிச்ச பேப்பரிலே பறக்குது. போலீசார் அல்லும் பகலும் தேடி திரியலாச்சுது. அச்சடிச்ச பேப்பரிலே பறக்குது, போலீசார் அல்லும் பகலும் தேடி திரியலாச்சுது. இருப்பவரிடம் பறித்து ஏழைகளுக்கு கொடுத்து வந்த, இருப்பவரிடம் பறித்து ஏழைகளுக்கு கொடுத்து வந்த இரக்கமுள்ள தங்கையாவ எஸ்டேட்டு பகுதியில எவரும் காட்டி கடைசி வரைக்கும் கொடுக்கல. மலையாள கவர்மெண்டால் அவரை பிடிக்க முடியல. எவரும் காட்டி கடைசி வரைக்கும் கொடுக்கல, கேரளா கவர்மெண்டால் அவரை பிடிக்க முடியல. பொல்லாத காலத்துக்கு வந்திருந்தார் சொந்த ஊரு, பொல்லாத காலத்துக்கு வந்திருந்தார் சொந்த ஊரு. போலீசார வழி மறைச்சி புடுங்க வேணும் துப்பாக்கிய என்று சொல்லி எண்ணி இருக்கிற வேளையிலே தங்கையா உட்கார்ந்திருக்கார் ரயில் ரோட்டு பாலத்திலே. அட என்று சொல்லி எண்ணி இருக்கிற வேளையிலே அவரு உட்கார்ந்திருக்க ரயில் ரோட்டு பாலத்திலே. வீரசிகாமணிக்கு அருகிலுள்ள கருமலையில், வீரசிகாமணிக்கு அருகிலுள்ள கருமலையில் ஓரத்தில் தங்கையாவும் உட்கார்ந்திருக்கார் என்று சொல்லி சேர்ந்த மரம் போலீசாரும் வாராக. இரவு 7-8 மணிக்கு தானே மேலாக. ஐயா சேர்ந்த மரம் போலீசாரும் வாராக, இரவு 7-8 மணிக்கு தானே மேலாக. பாம்பு கோயில் சந்தை போய் பார்த்து வரும் போலீசாரும், பாம்பு கோயில் சந்தை போய் பார்த்து வர போலீசாரும், பார்த்து போங்க தங்கையாவும் பாலத்தில் இருக்கார் என்று பஸ்ஸு ஓட்டி போன டிரைவர் சொல்லிடவே, போலீசார் பயந்து பயந்து ரோட்டு வழி வந்திடவே. பஸ்ஸு ஓட்டி போன டிரைவர் சொல்லிடவே, போலீசார் பயந்து பயந்து ரோட்டு வழி வந்திடவே.
எச்சரிக்கையாக வந்த ரெண்டு நல்ல போலீஸையும், எச்சரிக்கையாக வந்த ரெண்டு போலீஸ்காரரையும் கச்சிதமா வழி மறைச்சி காவல்துறை துப்பாக்கிய முட்டியில் அடிச்சு தங்கையாவும் எடுக்கவே போலீசார் கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் உருளவே. ஏ முட்டியில் அடிச்சு தங்கையாவும் எடுக்கவே போலீசார் கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் உருளவே. தங்கையாவும் போலீசாரும் தரையினிலே உருளும் போது, தங்கையாவும் போலீசாரும் தரையினிலே உருளும் போது கூட நின்ன போலீஸ்காரர் துணிவுடனே சுட்டு விட்டார். துப்பாக்கி குண்டு நெத்தியிலே பட்டது, தங்கையா துள்ளி விழ போலீசாரும் சுட்டது. அம்மா துப்பாக்கி குண்டு நெத்தியிலே பட்டது, தங்கையா துள்ளி விழ போலீசாரும் சுட்டது. வீரன் தங்கையாவ விட வேகமாக போலீசாரும், வீரன் தங்கையாவ விட வேகமாக போலீசாரும் வீரசி காமானியா ஊருக்குள்ளே ஓடி வந்து நடந்த கதையை கூறினாரே அப்போது. தங்கையா போல் மகனை காண்பது தானே போது. அம்மா நடந்த கதையை கூறினாரே அப்போது, தங்கையா போல் மகனை காண்பது தானே போது. உற்றார் உறவினரும் ஊராரெல்லாம் கூடினாரே, உற்றார் உறவினரும் ஊராரெல்லாம் கூடினாரே. உத்தமன் சடலம் அதை கொண்டு போனார் சங்கரன் கோவில் பக்குவமாய் வெட்டி கொண்டு வந்தாங்க. மன்னவர் உடலை கொண்டு போய் அங்கேரிச்சாங்க. அம்மா பக்குவமாய் வெட்டி கொண்டு வந்தாங்க, மன்னவன் உடலை அங்கே கொண்டு போய் எரிச்சாங்க. அண்ணமாரே தம்பி மாறே அருமையுள்ள அக்கா மாறே, அண்ணமாரே தம்பி மாறே அருமையுள்ள அக்கா மாறே, கொள்கைக்காரன் தங்கையாவின் கதைகளையே பாடி வந்தேன். குலசேகர மங்கலம் என்னும் ஊரிலே தங்கையா பிறந்து வந்தார் இந்திரகுல வம்சத்திலே. குலசேகர மங்கலம் என்னும் ஊரிலே.